ஒருவேளை நான் போர்க்களத்துல வீர சொர்க்கம் அடைஞ்சா அந்த ஆதித்தவர்மன் பல்லவ சிம்மாசனத்துக்கு போட்டிக்கு வரமாட்டானா? அந்த புது மனிதர் யார் தெரியுமா கமலின்னு? புலிகேசிக்கு முன்னால தான் காஞ்சிக்கு வந்துடணும். முக்கியமான விஷயத்த சொல்லாம விட்டுட்டனே. கமலி, எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னு கண்ணன் சொன்னான். ஏன் அப்படின்னு கமலி கேட்டா. புதிய தளபதிக்கு வந்த வாழ்க்கைய நினைக்க நினைக்க எனக்கு கோபமா வருதுன்னு கண்ணன் சொன்னான். ஆமா, கோவிச்சு என்ன பயன்? அவர் யுத்த காலத்துக்கு போய் வீராதி வீரர்னு பெயர் எடுத்து வந்திருக்கிறாரு அப்படின்னு கமலி சொன்னான். ஆ, யுத்தத்துக்கு போகணும்னு என்னோட மனசுந்தான் துடியா துடிக்குது அப்படின்னு கண்ணன் சொன்னான். அப்படின்னா போக வேண்டியது தானே, யாரு குறுக்க விழுந்து தடுக்கிறாங்க அப்படின்னு கமலி கேட்டா. வேற யாரு, மாமல்லர் தான். எதுக்குதான் நான் மாமல்லருக்கு ரதசாரதி ஆனேனோ அப்படின்னு இருக்கு. அவரால் தானே நானும் இந்த கோட்டைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு கண்ணன் சொன்னான். ஆடாடா, இல்லினா மட்டும் நீ வெட்டி முறிச்சிடுவியாக்குன்னு கமலி கேட்டான். இங்க பாரு, எப்படியும் ஒரு நாளைக்கு மாமல்லர் யுத்தத்துக்கு போகாம இருக்க மாட்டாரு. அப்ப நானும் போகிறேனா இல்லையான்னு பாரு. ஒருவேளை நான் போர்க்களத்துல வீர சொர்க்கம் அடைஞ்சா என்னை பத்தி சின்ன கண்ணனுக்கு சொல்வா இல்லையான்னு கண்ணன் கேட்டான். ஆகட்டும் ஆகட்டும், வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து வீரம் பேசுறதுல உனக்கு இணை இந்த பல்லவ ராஜ்யத்திலேயே கிடையாதுன்னு கண்ணம்மா கிட்ட சொல்லுறேன்னு கமலி சொன்னான். என்ன சொன்ன, கண்ணம்மாளான்னு கண்ணன் கேட்டா. ஆமா, கண்ணம்மாளா தான் இருக்கட்டுமே அப்படின்னு கமலி சொன்னான். ஆ, போதும் போதும், பூலோகத்துல பெண்களே பிறக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன், கூடவே கூடாதுன்னு கண்ணன் சொன்னான். ஆ, உண்மைதான். ஆண் பிள்ளைகள் மாதிரியான நிர்மூடர்கள் இருக்கிற உலகத்துல பெண்களை பகவான் படைக்க கூடாதுதான். உங்களால நாங்க படுற கஷ்டம் எவ்வளவுங்கிறத உணர்ந்துக்க கூட உங்களுக்கு சக்தி இல்லையேன்னு கமலி சொன்னான். இது என்ன அபாண்டோ கமலி, உங்களை நாங்க அப்படி என்ன கஷ்டப்படுத்துறோம் அப்படின்னு கண்ணன் கேட்டா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யுத்தத்துக்கு போய் நான் செத்து போக போற, நீ வீட்டுல சுகமாயிருன்னு சொன்னியே, அது என்ன கஷ்டப்படுத்துகிறது இல்லையா? தங்கச்சி சிவகாமிய 8 மாச காலமா மாமல்லர் போய் பார்க்காம இருக்காரே, அது அவளை கஷ்டப்படுத்துகிறதாகாதா அப்படின்னு கமலி கேட்டா. எப்ப பார்த்தாலும் உன் தங்கச்சியை பத்தியே தான் உனக்கு யோசனை, வேற நினைப்பே கிடையாதுன்னு கண்ணன் சொன்னான். ஆமா கண்ணா, கொஞ்ச நாளா நான் அவளை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கேன். யோசிக்க யோசிக்க ஒரே வருத்தமா இருக்கு. எதுக்குத்தான் சிவகாமி இந்த மாமல்லர் மேல காதல் கொண்டாலோன்னு இருக்கு. கிளி கிளியுடனும் குயில் குயிலுடனும் கூடி வாழணும். மரக்கிளையில வாழற பச்சை கிளி உச்சிவானத்துல பறக்கிற கருடனுக்கு மாலையிட ஆசைப்படலாமான்னு கமலி கேட்டா.
இது என்ன கமலி இப்படி பேசுற? கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம் நீதானே உன்னோட தங்கைக்கு இணை 3 உலகத்திலும் இல்லைன்னு மன்னாதி மன்னர்கள் எல்லாம் அவளோட காலில் வந்து விழுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு கண்ணன் கேட்டா. ஆமாம் கண்ணா, என்னுடைய தங்கை மேல இருக்கிற ஆசையினால அப்படியெல்லாம் சொன்னேன். ஆசை இருக்கிற இடத்துல அறிவு மழுங்கிடும் இல்லையா? ஆறு அமர யோசிச்சு பார்த்ததுல இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு தோணுது. நான் சிவகாமிக்கு உடன்பாடா பேசி அவளோட ஆசையை வளர்த்து வந்ததும் தப்புதான். அது மட்டும் இல்லை, மாமல்லரோட ஓலைகளை நீ அவளுக்கு கொண்டு போய் கொடுக்கறதும் தப்புதான் அப்படின்னு கமலி சொன்னான். சரி சரி, இப்பேற்பட்ட ஞானோதயம் உனக்கு எப்படி உண்டாச்சுன்னு கண்ணன் பரிகாசமான குரல்ல கேட்டான். கொஞ்சமாச்சும் வெக்கம் இல்லாம நீ சின்ன கண்ணன் சின்ன கண்ணன்னு சொல்லறியே, அவன் என்னுடைய வயிற்றுல வந்ததுக்கு அப்புறமா தான் அப்படின்னு சொன்னா கமலி. இது என்ன கமலி, உன்னுடைய தங்க சிவகாமிக்கு மாமல்லரை கல்யாணம் செஞ்சு கொடுக்கறக்கும் சின்ன கண்ணனுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு ஒன்றும் விளங்கலையே அப்படின்னு சொல்லி கண்ணபிரான் கலகலன்னு சிரிச்சா. ஆமா, உனக்கு ஒண்ணுமே விளங்காது கண்ணா. குதிரைகளோடு பழகி பழகி குதிரைகளுக்கு இருக்கிற அறிவு தான் உனக்கும் இருக்குன்னு சொன்னா கமலி. இங்க பாரு கமலி, நீ என்னை பத்தி என்ன வேணாலும் சொல்லு, கேட்டுக்கிற. என்னோட குதிரைகளை பத்தி எதுவும் சொல்லாத. குதிரைகளுக்கு இருக்கிற அறிவு மட்டும் மனிதர்களுக்கு இருந்தா இந்த உலகம் எவ்வளவோ மேலா இருக்கும் அப்படின்னு சொன்னா கண்ணன். குதிரைகளை பத்தி கமலி கேவலமா பேசுனதுல கண்ணனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அவன் எதுவுமே பேசாம வேற பக்கமா திரும்பி பார்த்துட்டு இருந்தா. கமலியும் ஏதோ ஒரு யோசனையில ஆழ்ந்திருந்தா. அதனால கண்ணன் தன்னைத்தானே சமாதானப்படுத்திட்டு வேற வழி இல்லாம கமலி கூட பேச வேண்டியதா போயிடுச்சு. சரி, நீ என்னதான் சொல்லற கமலி? மாமல்லர் உன்னுடைய தங்கைய கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு என்ன தடை அப்படின்னு கேட்டான். கண்ணா, இத்தனை நாளா நீ அரண்மனை சேவகம் செய்யற, ஆனாலும் அரண்மனை நடைமுறை ஒண்ணுமே உனக்கு தெரியல. ராஜாக்களும் ராஜகுமாரர்களும் கல்யாணம் செஞ்சு கொள்வதுனா நீயும் நானும் கல்யாணம் செஞ்சுக்கிறது மாதிரியா? மாமல்லருக்கு பிறக்க போகிற மகன் ஒரு நாள் இந்த காஞ்சி சிம்மாசனத்துல ஏற வேண்டி இருக்கும் இல்லையான்னு கமலி கேட்டா. ஆமா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அபாரமான அறிவெல்லாம் வேண்டியதில்லை, குதிரைகளுக்கு இருக்கிற அறிவு கூட போதுமேன்னு கண்ணன் சொன்னான். அப்படின்னா அந்த அறிவை செலுத்தி இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. சிற்பியுடைய மகள் வயிற்றுல பிறக்கிற பிள்ளைய பல்லவ சிம்மாசனத்துல ஏத்தி வைக்க முடியுமா அப்படின்னு கமலி கேட்டா. ஏன் முடியாது? அதுல என்ன கஷ்டம்? நம்முடைய அரண்மனை சிம்மாசனம் அப்படி ஒன்றும் அதிகமான உயரம் இல்லையே, நான் ஒருத்தனாவே தூக்கி அதில் உட்கார வச்சிடுவனே அப்படின்னு கண்ணன் சொன்னான். கண்ணா, நீ விளையாடுற. ஆயன சிற்பியுடைய பேரன் பல்லவ குலத்து சிம்மாசனத்துல ஏறுறதுக்கு நாட்டார் நகரத்தார் சம்மதிப்பார்களா அப்படின்னு கமலி கேட்டா. நாட்டார் நகரத்தாரை சம்மதிக்க செய்யறது என்னோட பொறுப்பு. கமலி, நீ பார்த்துட்டே இரு. ரெண்டு கையிலையும் ரெண்டு குதிரை சாட்டையை எடுத்துட்டு போய் நாட்டார் நகரத்தாருடைய முதுகுல வெளு வெளுன்னு வெளுத்து சம்மதிக்கும்படி செய்யறானா இல்லையா பாரு அப்படின்னு கண்ணன் சொன்னான்.
கண்ணா, அது மட்டும் இல்லை, மகேந்திர பல்லவருடைய சித்தப்பா பேரன் ஒருத்த வேங்கிபுரத்துல வளர்ந்துட்டு இருக்கானே, உனக்கு தெரியாதா? அந்த ஆதித்தவர்மன் பல்லவ சிம்மாசனத்துக்கு போட்டிக்கு வரமாட்டானான்னு கமலி கேட்டான். வரமாட்டான் கமலி, வரமாட்டான். வேங்கிபுரம் அடியோடு போயிடுச்சு. வேங்கியோடு ஆதித்தவர்மனும் நாசமா போயிட்டான். இனிமே வரமாட்டான். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய குமார சக்கரவர்த்தி மற்ற தேசத்து ராஜகுமாரர்களை போல இல்லையே. ஆசைக்கு சிவகாமியை கல்யாணம் செஞ்சுட்டு பட்டத்துக்கு இன்னொரு ராஜகுமாரியை கல்யாணம் செஞ்சுக்க மாமல்லர் சம்மதிக்க மாட்டார் அல்லவா? அவருடைய சுபாவோ மகேந்திர சக்கரவர்த்திக்கும் நல்லா தெரியும். ஏகபத்தினி விரதம் கொண்ட ராமனை போன்றவர் அல்லவா நம்முடைய மாமல்லர்? ஆமா கமலி, சந்தேகமே இல்லை. மாமல்லர் அந்த விஷயத்துல ராமனையும் கண்ணனையும் போன்றவங்க தான். கோகுலத்து கண்ணனை நான் சொல்லலை கமலி, அந்த அயோத்தி ராமனையும் இந்த காஞ்சி கண்ணனையும் போன்றவர்னு தான் சொன்னேன் அப்படின்னு கண்ணபிரான் தன்னையே சுட்டி காட்டிட்டா. இதை கேட்ட கமலிக்கு சிரிப்பு பீறிட்டுட்டு வந்துச்சு. கண்ணபிரான் கொஞ்ச நேரம் கழிச்சு, கமலி, எனக்கு ஒரே அதிசயமா இருக்கு. இவ்வளவு மர்மமான ராஜரீக விவகாரங்கள் எல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு கேட்டா. எல்லாம் எனக்கே தெரிஞ்சிடல கண்ணா, நானா யோசிச்சதுல கொஞ்சம் தெரிஞ்சுது, ஒட்டு கேட்டதுல மற்றதெல்லாம் தெரிஞ்சுதுன்னு கமலி சொன்னான். ஆ, என்னத்த ஒட்டு கேட்ட, எப்ப கேட்டேன்னு கண்ணன் கேட்டான். 4-5 நாளைக்கு முன்னாடி நீ வீட்டில் இல்லாதப்ப இங்க ஒரு மனிதர் வந்திருந்தாரு கண்ணா. அவரும் மாமாவும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. சிவகாமியுடைய பேரு காதுல விழுந்தங்காட்டி நான் சுவரோரமா நின்று கேட்டேன். இந்த விஷயம் எல்லாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அத்தோடு அப்படின்னு கமலி இழுத்தா. அத்தோடு என்ன கமலின்னு கண்ணன் கேட்டா. அத்தோடு இன்னொரு முக்கியமான விஷயமும் பேசுனாங்க. சிவகாமிக்கு மாமல்லர் ஓலை எழுதுறதோ அதை நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வரதோ உன்னோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குது. அதை பத்தி அந்த புது மனிதர்கிட்ட உங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு கமலி சொன்னான். ஆஹா, அந்த கிழ கோட்டான், அந்த ராவண சன்னியாசி, அந்த ருத்ராட்ச பூனை அப்படியே செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு கேட்டா கண்ணபிரான். அவனோட தந்தைய பத்தி தான் அவ்வளவு மரியாதையான வார்த்தைகளை சொன்னா கண்ணன். கமலி உடனே அவனோட வாயை பொத்துனான். அந்த புது மனிதர் யார் தெரியுமா கமலின்னு கண்ணன் கேட்டான். தெரியாது, அதுக்கு முன்னால நான் அவரை பார்த்ததே இல்லைன்னு கமலி சொன்னான். அந்த சமயத்துல தெருவுல விரைவா குதிரை பாய்ந்து வர சத்தம் கேட்டுச்சு. கண்ணன் கமலி ரெண்டு பேரும் பலகணி வழியா வீதியில பார்த்தாங்க. 4 கால் பாய்ச்சல்ல போன குதிரை மேல ஒருத்தன் போயிட்டு இருந்தான். அவனோட முகம் ஒரு கணம் கண்ணன் வீட்டு பக்கமா திரும்பி மறுகணமே எதிர நோக்குச்சு. கண்ணா, அவருதான் அந்த குதிரையில போறவர் தான் அன்னைக்கு வந்து மாமா கூட பேசிட்டு இருந்தவர். அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கமலி கேட்டா. தெரியும் கமலி, அவர் தான் ஒற்றர் தலைவன் சத்ருக்னன். மகேந்திர சக்கரவர்த்தி கிட்ட போயிட்டு திரும்பி வரா. ஏதோ விசேஷ செய்தி கொண்டு வரா. இதோ போய் தெரிஞ்சிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் வெளியே போனான்.
ஒரு நாழிகைக்கெல்லாம் அந்த வீட்டு வாசல்ல கடகடங்கிற சத்தத்தோட ரதம் வந்து நின்னுச்சு. கண்ணபிரான் ரதத்தோட முன்தட்டிலிருந்து குதிச்சு உள்ள ஓடி வந்து சமையல் கட்டிலிருந்து வந்துட்டு இருந்த கமலி மேல மோதிட்டான். அவ்வளவு என்ன அவசரம் அப்படின்னு கேட்டா கமலி. என்ன அவசரமா? யுத்தத்துக்கு போகிற அவசரம்தான் அப்படின்னு சொன்னா கண்ணபிரான். என்ன யுத்தத்துக்கு போறியா அப்படின்னு கமலி பாய்ந்து வந்து கண்ணனோட கழுத்தை தன்னுடைய ரெண்டு கரங்களாலும் சேர்த்து கட்டி கொண்டா. ஆமா கமலி, ஒற்றர் தலைவன் சத்ருக்கனன் மகேந்திர சக்கரவர்த்தி கிட்ட இருந்து ஓலை கொண்டு வந்திருக்கா. மாமல்லர் போர்க்களத்துக்கு போக சக்கரவர்த்தி அனுமதி கொடுத்துட்டாரு. இன்னும் அரை நாளிகையில மாமல்லர் கிளம்புறாரு அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். நீயும் கிளம்புறியா கண்ணா, நிஜமாவா அப்படின்னு கமலி கேட்டா. இது என்ன கேள்வி கமலி, மாமல்லர் போனா நான் அவர் கூட போகாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கண்ணன் கேட்டான். மாமல்லர் சக்கரவர்த்தியுடைய திருக்குமாரர், நாளைக்கு பல்லவ சிம்மாசனத்துல ஏற போறவர். அவரு போர்க்களத்துக்கு போய் யுத்தம் செய்யணும், நீ ஏன் போகணும்? எந்த ராஜா வந்தாலும் எந்த ராஜா போனாலும் நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கமலி கேட்டா. இது என்ன கமலி, நேத்திக்கு வரைக்கும் நீ இப்படியெல்லாம் பேசுறதே இல்லையே. நாம பிறந்த நாட்டுக்கு அபாயம் வந்திருக்கிறப்ப நமக்கு என்னன்னு நம்ம வீட்டுல இருக்கிறதா அப்படின்னு கண்ணன் கேட்டா. நாட்டுக்கு அபாயம் நகரத்துக்கு அபாயம்னு ஓயாம சொல்றியே கண்ணா, அப்படி என்ன அபாயம் வந்துருச்சுன்னு கமலி கேட்டா. கமலி, பல்லவ நாட்டுக்கு இது பொல்லாத காலம். வடக்கே இருந்து வாதாபி புலிகேசி மிகப்பெரிய சைனியத்தோடு வந்துட்டு இருக்காரு. அந்த சைனியத்தை தான் சக்கரவர்த்தி தடுத்து நிறுத்திட்டு இருக்காரு. இந்த பக்கத்துல கங்க நாட்டு ராஜாவுக்கு அதுக்குள்ள அவசரம் பொத்துட்டு வந்துருச்சு. புலிகேசிக்கு முன்னால தான் காஞ்சிக்கு வந்துடணும் அப்படின்னு மேற்கு திக்கிலிருந்து படையெடுத்து வந்துட்டு இருக்கான். கங்க நாட்டு ராஜாவோட பேரு என்ன தெரியுமா கமலி? துர்விநீதன். துரியோதனோட மறு அவதாரம் இவன் தான் போல இருக்கு. இந்த துர்விநீதனை எதிர்க்கத்தா மாமல்லர் கிளம்புறாரு கமலி. நானும் கிளம்புறேன். இத்தனை நாளும் நான் எப்ப வரும் எப்ப வரும்னு ஏங்கி தவிச்சிட்டு இருந்த சந்தர்ப்பம் வந்திருக்கு. மனப்பூர்வமா உற்சாகமா எனக்கு விடை கொடுத்து அனுப்பு அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். கண்ணா, நான் என்ன செய்யட்டும்? என்னுடைய மனசுல ஏனோ உற்சாகம் இல்லை. என்னுடைய தங்க சிவகாமியை நினைக்க நினைக்க மனசோர்வு அதிகமாகுது. அவளுடைய தலைவிதி என்னவோன்னு நினைக்கிறப்ப ஒரே ஏக்கமா இருக்கு அப்படின்னு கமலி சொன்னான். ஆஹா, முக்கியமான விஷயத்த சொல்லாம விட்டுட்டனே. மகேந்திர சக்கரவர்த்தியை பத்தி நீ என்னவெல்லாமோ சந்தேகப்பட்ட இல்லையா கமலி? அதெல்லாம் சுத்தமா தப்பு. சக்கரவர்த்தி என்ன சொல்லி அனுப்பியிருக்கார் தெரியுமா? போர்க்களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மாமல்லரை நேரா ஆயனர் வீட்டுக்கு போய் ஆயனரையும் சிவகாமியையும் உடனே காஞ்சி கோட்டைக்கு அனுப்ப சொல்லியிருக்காரு. ஒருவேளை நானே அவங்கள ரதத்துல ஏத்தி கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போனாலும் போவேன். மகேந்திர பல்லவரை பத்தி இப்ப என்ன சொல்ற கமலி? அவரு நல்லவரா இல்ல பொல்லாதவரா அப்படின்னு கண்ணபிரான் தலை நிமிர்ந்து கர்வத்தோடு கேட்டான்.
எப்படியாச்சும் எல்லாம் நல்லபடியா முடியட்டும் கண்ணா. நீயும் போர்க்களத்திலிருந்து நல்லபடியா திரும்பி வரணும் அப்படின்னு கமலி சொன்னப்ப அவளோட கண்கள்லிருந்து அருவி பெருகுச்சு.